இந்த வீக்கெண்டில் ஓடிடியில் பார்க்க வேண்டிய மிரட்டலான சஸ்பென்ஸ் மிஸ்ட்ரி படங்களில் சூப்பர் லிஸ்ட். சஸ்பென்ஸ் திகில் காட்சிகள் நிறைந்த மிஸ்ட்ரி திரைப்படங்கள் யாருக்குத்தான் பிடிக்காது? அதுவும் கோலிவுட் படங்கள் என்றால் சும்மா விடலாமா? அப்படியான சூப்பரான த்ரில்லர் மர்டர் மிஸ்ட்ரி திரைப்படங்கள் என்னென்ன என்பதுதான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகின்றோம். க்ளூ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் வெளியான த்ரில்லர் திரைப்படம் Clue. Dark comedy crime mystery கதைக்களத்தில் வெளியான இப்படத்தை அமேசான் பிரைம் ஓடிடி தளத்தில் மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள். கினைவ்ஸ் அவுட் இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் வெளியான மிஸ்ட்ரி த்ரில்லர் திரைப்படம் கினைவ்ஸ் அவுட். அசத்தலான இந்த மிஸ்ட்ரி திரைப்படத்தை இந்த வீக்கெண்டில் அமேசான் பிரைம் தளத்தில் பார்த்து என்ஜாய் பண்ணி ரசிக்கலாம். அடுத்ததாக எல்ஏ கான்ஃபிடென்டல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு வெளியான ஹாலிவுட் திரைப்படம் எல்ஏ கான்ஃபிடல் சஸ்பென்ஸ் மிஸ்ட்ரி திரைக்கதத்தில் வெளியான இப்படத்தை அமேசான் பிரைம் மற்றும் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார் தளத்தில் நீங்கள் பார்த்து ரசிக்கலாம். அடுத்ததாக C seven detective detective psychology thriller mystery crime களத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு வெளியான இந்த படம் சி செவன். இப்படத்தை நெட்ஃப்ளிக்ஸ் மற்றும் அமேசான் பிரைம் தளத்தில் பார்த்து ரசிக்கலாம். அடுத்ததாக இன்சோம்னியா கிறிஸ்டோபர் நோலன் இயக்கத்தில் இரண்டாயிரத்தி இரண்டில் வெளியான திரைப்படம் இன்சோம்னியா த்ரில்லர் கிரைம் களத்தில் வெளியாகி ரசிகர்களை அதிகம் ஈர்த்த திரைப்படம் அமேசான் பிரைம் தளத்தில் பார்த்து ரசிக்கலாம். அடுத்ததாக த யூசுவல் சஸ்பெக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் வெளியான த்ரில்லர் மிஸ்ட்ரி திரைப்படம் the usual suspect crime suspense காட்சிகள் நிறைந்த இப்போ அமேசான் பிரைம் தளத்தில் நீங்கள் கண்டு பார்த்து ரசிக்கலாம். ஓகே நண்பர்களே, இந்த மாதிரி த்ரில்லரான படத்தை தனிமையாக ஹெட்ஃபோனை வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் ஹெத்துன்னு சொல்ல முடியும். அந்தளவுக்கு பயங்கரமான ஹிட்டான படங்களை வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வீடியோ பிடிச்சனா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோ நெக்ஸ்ட்டில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.